இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
scrub typhus ஒரு பூச்சி கடிச்சு வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு ஃபீவர் வருது. அது கடிச்ச இடத்துல வந்து கருப்பு கலர்ல ஒரு த தழும்பு மாதிரி வந்துடுது. இதனால வந்துட்டு உயிருக்கே ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களையும் பேசப்பட்டிருக்காங்க.
ஸோ ஷிஷுகா முஷி தான் அந்த பாக்டீரியா பேர்.
சரி.
அந்த பாக்டீரியா போய் அந்த பேன் கூட்டங்களை இன்ஃபெக்ட் பண்ணுது.
ம்.
அப்போ அந்த பேன்கள்லாம் அந்த இன்ஃபெக்டான பே அந்த பேன்களாக மாறிடுது. இப்போது அந்த புல்வெளியில் அதெல்லாம் இருக்குது, அந்த காடுகளில் செடிகளில் இருக்குது. அங்கே இருக்கிற அந்த இன்ஃபெக்டான பேன்கள் அவங்க காலில் ஏறுது.
ஓகே.
ஏறிட்டு அதுங்க வந்து பார்த்திங்கன்னா உடனே கடிக்க ஆரம்பிக்குது.
ம்.
அந்த கடித்த இடத்துல கருப்பு கலரில் ரவுண்டாக ஒரு ஸ்கார் ஃபார்ம் ஆகும். அது பேர் தான் எஷ்கார். இந்த எஷ்கார்ன்றது என்ன குறிக்குதுன்னா, அந்த இடத்துல தான் நம்ம தலைவன் பேனு கடித்து அது பாக்டீரியாவை உள்ளே விட்டுருக்காரு. எஷ்கார் அந்த ஓட்டையை பார்த்துட்டிங்கன்னா கண்ணை மூடிட்டு ஸ்க்ரப் டைபஸ்ன்னு போட்டே ஆகணும். அப்படி போடலைன்னா
அந்த பூச்சி கடிச்சு வந்து அந்த அச்சு வரும். ஸோ அதை நாங்கள் டார்ச் வச்சு பார்ப்போம். வேறு ஏதாவது symptoms இருக்குமா?
கடுமையான ஜுரம், குளிர் நடுக்கம், ப்ளஸ் இந்த எஷ்காரு, இந்த மாதிரியான செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இந்த மாதிரி ஏரியாஸ்லேருந்து இந்த மாதிரி கிராஸ்லேண்டில் வந்து வேலை செஞ்ச ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னும் போது டக்குன்னு டாக்டர் கடிச்சு முடிச்சு அடுத்த பத்தாவது நாளில் வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்ட்டுக்கு திடீர்னு பயங்கரமான சுஷுகாமுஷியை வந்துட்டு லிவரை தாக்குறான், லங்ஸை தாக்குறான், கிட்னியை தாக்குறான், மூளையை தாக்குறான், எல்லா உறுப்பையும் தாக்க ஆரம்பிச்சான்.
ம்.
லங்ஸை தாக்கும் போது நிமோனியாவாக மாறுது, மூளையை தாக்கும் போது வந்துட்டு மூளை காய்ச்சலாக மாறுது, லிவரை தாக்கும் போது லிவர் காலியாகுது, கிட்னியை தாக்கும் போது கிட்னி சட்னி ஆகுது.
ம்.
அப்படின்ற மாதிரி எல்லா இடமே வந்துட்டு தாக்கப்படுது. எதனால்? இந்த சுஷுகாமுஷினால
சுஷுகாமுஷி. குழந்தைகள் எல்லாம் அதை பாதிக்குமா?
கண்டிப்பாக பாதிக்கும்.
ஓகே.
ஏன் குழந்தைய புல்ல விட்றீங்கன்னு கேட்குறேன். scrub typhus எப்போ வருதுன்னா, சுஷுகாமுஷி போய் பேனை இன்ஃபெக்ட் ஆகி அந்த இன்ஃபெக்டான பேனை நம்ம கடிச்சா வருது. அதனால இந்த
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா டாக்டர் சபரிஷ் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கு.
சார் எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஃபைன் சார், நல்லா இருக்கேன்.
ம்
ஸோ ஒரு சில விஷயங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா வந்து scrub typhus ஒரு பூச்சி கடிச்சு வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு ஃபீவர் வருது. அது கடிச்ச இடத்துல வந்து கருப்பு கலரில் ஒரு த தழும்பு மாதிரி வந்துடுது. இதனால வந்துட்டு உயிருக்கே ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களையும் பேசப்பட்டிருக்காங்க. ஸோ அது என்ன, எதனால வருது, அது உண்மைதானா? முதல்ல இந்த மாதிரி ஒரு பூச்சி கடிச்சு நோய் வருது உண்மைதானா அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆக்சுவலாக வந்துட்டு இது வந்து ரொம்ப வந்து காமனான ஒரு நோய். நான் எம்பிபிஎஸ் சேர்ந்த டைம்லேருந்தே இந்த நோயை பற்றிலாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்க்ரப் டைஃபஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த நோயோட பேர். ஆனால் அந்த நோயோட பேருக்கும் உள்ளே நடக்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஓகேங்களா?
ஓகே.
நோயோட பேர் வந்து scrub typhus. ஏன்னா இப்போ நிறைய படம்லாம் ஓடுவாங்களே, இந்த படத்தோட பேருக்கும் பட கதைக்கும் சம்மந்தமே இல்லைன்னுவாங்களா, அந்த மாதிரி scrub typhus நோய் பேர். ஆனால் உள்ளே என்ன நடக்குதுன்னா, இந்த இடத்துல ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதாபாத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பேன். ஓகேங்களா? பேனுன்ற பேன் மாதிரி இந்த வந்து பார்த்தீங்கன்னா புல்லில் இருக்கும். ஓகேங்களா? கிராஸில் இருக்கும்.
ஓகே.
அது பேர் தான் வந்து டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பேன். அந்த பேனுக்குள்ள ஒரு இன்ஃபெக்ஷன் பரவுது. புரியுதா?
ம்.
பேனுக்கும் உடம்பு சரியாமல் போகும்ல.
ம்.
ஓகேங்களா? நம்மளுக்கு மட்டும் தான் உடம்பு சரியாமல் போகுமா? அப்போ அந்த பேனுங்களுக்குள்ள ஒரு இன்ஃபெக்ஷன் பரவுது. அந்த இன்ஃபெக்ஷன் வந்து ஒரு பாக்டீரியா.
ம்.
அந்த பாக்டீரியா பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சொன்னால் சிரிப்பாக இருக்கும், அதனால சொல்கிறேன். ஓரியன்டல் ஷிஷுகா முஷி. ஓகேங்களா?
சுஷுகா முஷி.
முஷி. ஆ ஸோ ஷிஷுகா முஷி தான் அந்த பாக்டீரியா பேர்.
ஆ. சரி.
அந்த பாக்டீரியா போய் அந்த பேன் கூட்டங்களை இன்ஃபெக்ட் பண்ணுது.
ம்.
அப்போ அந்த பேன்கள்லாம் அந்த இன்ஃபெக்டான பே வந்து பேன்களாக மாறிடுது. இப்போது அந்த புல்வெளியில் அதெல்லாம் இருக்குது, அந்த காடுகளில் செடிகளில் இருக்குது. இப்போ நம்மளோட லவ்வர்ஸ் எல்லாருமே அது உள்ளே போகிறாங்க. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த ரோட் சைடில் வந்து சில பேர் வந்து ஒதுங்குறாங்க ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு.
ம். ம்.
அப்படின்னா சில பேர் விவசாயம் பண்ணுறதுக்கு கட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. போகிறவங்களெல்லாம் ஃபுல் ட்ரெஸ்ஸில் வந்துட்டு நம்ம ஃபாரின் மாதிரி பூட்ஸு ஃபுல் கவரிங்கில் போகிறாங்களான்னு கிடையாது.
ம்.
எல்லாருமே ஸ்டைலாக உள்ளே போகிறாங்க. ராஜ்கிரண் சார் மாதிரி நல்லா லுங்கியெல்லாம் கட்டிக்கிட்டு பட்டாப்பட்டியோட நம்ம கை காலை தொட எல்லாம் காமிச்சிட்டு உள்ளே போகிறாங்க. போகும்போது அப்போ அந்த புல்வெளி வழியாக போகும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கிற அந்த இன்ஃபெக்டான பேன்கள் அவங்க காலில் ஏறுது.
ஓகே.
ஏறிட்டு அதுங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனே கடிக்க ஆரம்பிக்குது. கடித்த உடனே அவங்களுக்கு வலியே தெரியாது. ஏன்? ஏன்னா அதோட சைஸ் ரொம்ப சின்னது, நம்ம கண்ணுக்கே தெரியாது.
ம்.
ஆனால் மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் கூகுள் லென்ஸில் வந்து ஓரியன்டல் சுசுகா முஷி scrub typhus மைட்டுன்னு போடுங்க, பெருசாக ஒரு பூதம் மாதிரி ஒன்று காமிக்கும். நல்லா இந்த மாதிரி கொச்சிக்கிட்டு இப்படிலாம் காமிக்கும்.
ஆ. ஆமாம் சார். இந்த டாக்ஸ் மேலெல்லாம் டிக்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி காமிக்கிறேன்.
அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் காமிக்கும்.
ஓகே.
ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது?
ஓ.
ஸோ அது வந்து கடிக்குது. கடிச்சு முடிச்சு அடுத்த பத்தாவது நாளில் வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்ட்டுக்கு திடீர்னு பயங்கரமான ஒரு ஜுரம் ஆரம்பிக்குது. குளிர் நடுக்கத்தோட பயங்கரமான ஜுரம் ஆரம்பிக்குது.
ம்.
ஸோ இதுதான் இதோட ஸ்டார்டிங் அறிகுறியே வந்துட்டு இருக்குது. அதை கண்டுக்காமல் சில பேர் கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் விடும் போது அடுத்து அந்த scrub typhus, இந்த நோய் தான் scrub typhus. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுசுகாமுஷியை வந்துட்டு லிவரை தாக்குறான், லங்ஸை தாக்குறான், கிட்னியை தாக்குறான், மூளையை தாக்குறான், எல்லா உறுப்பையும் தாக்க ஆரம்பிச்சிடறான்.
ஓ my God.
லங்ஸை தாக்கும் போது நிமோனியாவாக மாறுது, மூளையை தாக்கும் போது வந்துட்டு மூளை காய்ச்சலாக மாறுது, லிவரை தாக்கும் போது லிவர் காலியாகுது, கிட்னியை தாக்கும் போது கிட்னி சட்னி ஆகுது.
ம்.
அப்படின்ற மாதிரி எல்லா இடமே வந்துட்டு தாக்கப்படுது. எதனால? இந்த சுசுகாமுஷினால.
சுஷுகா முஷி. ஆ.
இந்த நோய் பேர் தான் scrub typhus.
ஓகே.
அப்போது ஏன் இதை நான் வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன்னா, இதுக்கு மார்டாலிட்டி அதிகம், இறப்பு சதவீதம் அதிகம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, ஸ்டார்டிங்கே இந்த ஜுரம் வருதுல, அப்போவே டாக்டர் கிட்ட போனால் இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் குணப்படுத்த முடியும்.
ஓகே. ம்.
ஏன் அப்படின்னா இதுக்கு ஒரு சூப்பர் மருந்து இருக்கு இருக்கு ஹெச்எம்பிவி ஹெச்எம்பிவின்னு பேசிட்டு இருக்கீங்களா, இந்த மருந்தே கிடையாது, உங்க உடம்பு தான் மருந்து.
மருந்து இருக்கு. ம்.
ஆனால் இங்கே மருந்து இருக்கு.
ம்.
டாக்ஸிசைக்ளின் டெட்ராசைக்ளின் மருந்து போட்டிங்கன்னா நூறு சதவீதம் இந்த scrub typhus காணா போயிடுது. அப்போ அந்த டாக்ஸிசைக்ளின் விலையே பத்து ரூபா இருபது ரூபா தான்.
சரி.
அப்போ இந்த இடத்துல மருந்து இருக்கும் போது நிறைய பேர் வந்து சும்மா வீட்டில் வந்து பேராசிட்டமாலை சாப்பிட்டுக்கிட்டு மெடிக்கல் ஷாப் அண்ணா அண்ணான்ட்டு அங்கே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் மூளைக்காய்ச்சலோட வராங்க, நிமோனியோட வராங்க.
ம்.
பேஷண்ட்டுக்கு ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது.
ம்.
அப்போ நம்ம டாக்ஸிசைக்ளின் போட்டு ஐம்பது பர்சன்ட் பொழைக்கிறாங்க, ஐம்பது பர்சன்ட் மேலே போயிடுறாங்க.
அப்போ இங்கே scrub typhus வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இப்படி தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், சீக்கிரமாக வரணும். அப்போ மக்களுக்குள்ள ஒரு அவேர்னஸ் வரணும் scrub typhus என்னன்ட்டு. அப்போ ஜுரம் வந்தாலே எனக்கு scrub typhus கேட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். என்ன அப்படி யோசிக்கணும்னா, கடுமையான ஜுரம் குளிர் நடுக்கத்தோட வருது சார், மலேரியாலாம் அப்படி தானே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஹேபிட் உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் வந்து இந்த காட்டு பகுதியில் ஒதுங்குறவரா, விவசாயம் செய்கிறவரா, உட்கட்டரா, புல்கட்டரா, இந்த மாதிரி போய் அந்த ஏரியாலாம் போவீங்களா அப்படின்னா உங்களுக்கு வந்து உடனே இந்த மாதிரி ஆகுதுன்னு நீங்கள் யோசிக்கணும்.
சரி.
ரெண்டாவது முக்கியமான விஷயம், எந்த இடத்துல கடிச்சு உள்ளே போச்சுல அந்த கடிச்ச இடத்துல கருப்பு கலரில் ரவுண்டாக ஒரு ஸ்கார் ஃபார்ம் ஆகும்.
ம்.
அது பேர் தான் எஷ்கார். இந்த எஷ்கார்ன்றது என்ன குறிக்குதுன்னா, அந்த இடத்துல தான் நம்ம தலைவன் பேனு கடிச்சு அது பாக்டீரியாவை உள்ளே விட்டுருக்காரு, அந்த தான் எஷ்கார்.
ஓகே.
இந்த எஷ்கார் வந்து classical sign of scrub typhus. இது மலேரியாவில் இருக்காது, டெங்குல இருக்காது, எங்கேயுமே இருக்காது. ஸோ அவங்க அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வரும்போது நாங்கள் அதனால தான் என்ன பண்ணோம், உடனே அவங்க ஷர்ட் பேண்ட்லாம் கைட்டி டக்குன்னு டார்ச் அடிச்சு பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி அந்த உடம்புல இடுக்குங்களை ஏதாவது இருக்காங்க, டக்குன்னு பார்த்தா கருப்பு கலரில் பெரிய மச்ச மாதிரி அந்த எஷ்கார் இருக்கும்.
ம் ம்.
ஸோ இப்படி எஷ்கார் இருந்ததுன்னா scrub typhus உறுதி, எந்த டெஸ்ட்டும் பண்ண தேவையில்லை.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இதுதான் scrub typhus பற்றியான முக்கியமான விஷயம்.
அந்த பெயின் கடிச்சிச்சுன்னா, சுஷுகா முஷிக்கு கடிச்சதுன்னா வந்துட்டு கிட்னியை பாதிக்கும், ஹார்ட்டை பாதிக்கும், எல்லாமே பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக வந்து இது வந்துட்டு விவசாயம் பண்ணுறவங்க, அந்த புல்வெளியில் ஒதுங்குறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் வரும். இப்போ வந்து இது வந்து பேசப்பட்டு இருக்கு, இந்த இது வந்துட்டு பரவுது அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்திருக்கு. எதனால அது வந்திருக்கு?
ஏன் அப்படின்னா இப்போ வந்து அந்த பேனுங்களை தான் இன்ஃபெக்ட் ஆயிருக்கு.
ம்.
அந்த பேனுங்கெல்லாம் இன்ஃபெக்ட் ஆனால் தான் நம்மளுக்கு பரப்ப முடியும். புரியுதா நான் சொல்கிறது?
ஓகே. இந்த இந்த சீசன்ல அதுக்கு இன்ஃபெக்ட் ஆகுமா சார்?
ஆ அதுக்கு இன்ஃபெக்ட் ஆயிருக்கு.
ஸோ ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு வெறி பிடிச்ச நாய் கடிச்சாதான் நம்மளுக்கு ரேபிஸ் வரும்.
ம்.
நார்மலாக இருக்கிற நாய் வந்து வீட்டிலே விளையாடிக்கிட்டு இருக்கும். ஏன் நீங்கள் கூட கேட்டீங்க உங்கள் நாய்க்குட்டி சார் எப்படி சார் இருக்கு, நீங்கள் எனக்கு ஒன்றுமே ஆகிறது இல்லை. ஏன் அப்படின்னா அதெல்லாம் வேக்சினேட்டட் நைஸ் டாக்ஸ்.
ம்.
அதே மாதிரி இப்போ இப்போ அந்த பேன்கள்லாம் வந்துட்டு அதுங்களுக்கு ஒரு நோய் வந்திருக்கு. அந்த நோய்க்கு நடுவில் நம்ம போகும்போது கடிக்கும் போது நம்மளுக்கு அந்த நோய் வருது.
கண்டிப்பா.
சப்போஸ் அதுங்களுக்கு நோய் வரல, இந்த சீசன் முடிஞ்சு வெயில் வந்துருச்சுன்னா அதுங்களாம் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னா அதுங்க திருப்பி வந்து நம்மளை கடிச்சா கூட மட்டும் ரத்தத்தை தான் எடுத்துன்னு போவோமே தவிர நம்மளுக்கு சுஷுகா முஷி வராது. ஏன்னா சுஷுகா முஷின்ற பாக்டீரியா இப்போ அங்கே கிடையாது. இப்போ வெறும் பேனும் நம்மளும்.
ம்.
புரிஞ்சிருச்சா? scrub typhus எப்போ வருதுன்னா சுஷுகா முஷி போய் பேனை இன்ஃபெக்ட் ஆகி அந்த இன்ஃபெக்ட் ஆன பேனை நம்ம கடிச்சா வருது. அதனால இந்த சீசன் அப்போ இப்போ இதுங்க இன்ஃபெக்ட் ஆயிருக்கு, இப்போ நம்ம அதை பற்றி பேசுகிறோம். மேபி திருப்பி ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி ஏதாவது அது இன்ஃபெக்ட் ஆச்சுன்னா திருப்பி நம்மளுக்கு கேஸ் அதிகமாகும், அப்போ நம்ம பேசுவோம்.
அந்த அந்த மாதிரி கடிச்சு யாராவது வந்திருக்காங்களா சார்? நீங்க பார்த்துருக்கீங்களா?
எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் எம்பிபிஎஸ் டைம்.
ஓகே.
இப்போ நான் வந்து ஃபுல் டைம் பல்மனாலஜிஸ்ட்டாக இருக்கேன்.
ம்.
அதனால் வந்துட்டு நிமோனியா வரும்போது சில நேரத்தில் scrub typhus நிமோனியாவாக ரேராக ஒன்று ரெண்டு பார்ப்போம். ஓகேங்களா?
ம்.
ஆனால் அதிகமாக நம்ம பார்த்தது வந்து எம்பிபிஎஸ் டைமில் வந்துட்டு நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கும்போது நிறைய கேசஸ் வந்து எஷ்காரோட வருவாங்க, ஃபீவரோட வருவாங்க.
ஓகே.
அதனால் வந்து இது வந்து புதுசு கிடையாது. யாரும் வந்து ஏன்னா scrub typhus வந்து அப்படின்னா என்ன தெரியாது நிறைய பேருக்கு. பேர் கேட்டவொன்னே என்னடா அது பயப்படுறீங்க, ம் இருக்குன்னு தெரியாது.
இல்ல, நிறைய பேருக்கு வெளியே இப்படி ஒன்று விஷயம் நடந்துட்டு இருக்குன்னே தெரியல.
ஸோ வந்து கூலாக இருங்க, பயப்படாதீங்க. ஓகே, இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ என்னென்ன கேர்ஃபுல்லாக எதிர்பார்க்குறேன்னா, இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களாம் கண்டிப்பாக full sleeves dress, full pants pants இதெல்லாம் போடுங்க.
ம்.
போயிட்டு வந்த உடனே தயவு செஞ்சு உங்கள் ட்ரெஸ்ஸஸ் தான் உடனே கைட்டு வாஷிங் மிஷினில் போட்டு உடனே க்ளீன் பண்ணிவிடுங்க.
ம்.
எல்லாம் அதை தாண்டி சார் நான் விவசாயம் பண்ணுறேன், நான் ராஜ்கிரண் சார் சைடில் தான் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்கன்னா அப்போ அட்லீஸ்ட் இந்த வேப்பெண்ணெய், நீம் ஆயில் இதெல்லாம் வந்து நல்லா தடவுங்க. ஃபுல்லாக தடவிட்டு ஃபீல்டு உள்ள போங்க. ஸோ that வந்து அதுக்கு மேலே ஏறும் போது அந்த ஸ்மெல்லுக்கு டக்கு டக்குன்னு விழுந்துருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரிப்பலன்ஸ் யூஸ் பண்ணுங்க.
ஓகே. ம்.
இதெல்லாம் பண்ணுறது தான் மெயினாக நம்ம இந்த டிக் பைட்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணணும்.
குழந்தைகள் எல்லாம் அதை பாதிக்குமா?
கண்டிப்பாக பாதிக்கும்.
ஏன் குழந்தைய புல்ல விட்றீங்கன்னு கேட்குறேன். புரியுதா நான் சொல்கிறது?
ம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the parents வந்து பார்க்குக்கு அப்படி இப்படி தான் வெளியே கூட்டிகிட்டு போய் விடுறாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து இந்த மாதிரி புட்கள் எல்லாம் மெயின்டைன் பண்ணி இந்த டிஸ்இன்ஃபெக்டட் பண்ணி வச்சிருக்கிறது பிரச்சனை கிடையாது.
ஸோ ம்.
இப்போ வந்து நான் சொல்கிறது எங்கன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஹைவே பக்கத்தில் இந்த செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம்லாம் அப்படியே இந்த காடு மாதிரி இருக்குல்ல ஹைவே, அங்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் இருக்காது.
ம் ம்.
இப்போ பார்க்குனா அவன் நல்லா மெயின்டைன் பண்ணுறான் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. மெயின்டைன் பண்ணாத பார்க்கில் எல்லாம் வளர்ந்து கிடக்குது அப்படின்னா அப்போ நம்ம ரேர் நம்ம அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா அங்கே டிக் இருக்காலே யாருக்கு தெரியும், புரியுதா? அந்த பெயின் இருக்காலேன்னு யாருக்கு தெரியும். அதனால் வந்துட்டு நீங்களாம் வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருங்க. அது மாதிரி குழந்தைங்களை அதை எப்பவுமே சொல்கிறத நான் குழந்தைங்கள மண்ணிலலாம் விடாதீங்கன்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்னா, யார் யூரின் போயிட்டு போயிருக்கான்னு தெரியாது, யார் டாய்லெட் போயிட்டு போயிருக்கான்னு தெரியாது, எந்த நாய் வந்து அந்த இடத்துல பிஸ் அடிச்சிருக்குன்னு தெரியாது.
கண்டிப்பாக சார். ம். ம் ம்.
ஏன் நான் இவ்வளோ ஸ்லக்கிஷாக பேசுகிறேன்னா அப்போ தான் மக்களுக்கு போய் சேரும். புரிஞ்சிருச்சா? எனக்கு ஹைஃபையாகவும் பேச தெரியும், ஓகேங்களா?
நிஜமா நிஜமா.
சரி, டாக்டர் மாதிரி பேசுறாரு, you want me speak like doctor, I can speak like doctor, that's not a matter here now, ஓகேவா? இப்போ உங்களுக்கு புரியறதுக்கு மட்டும் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஓகே? அதனால் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களை விடும்போது அந்த குழந்தைங்க அந்த மண் எடுத்து வாயில வைக்குங்க, அப்போ இன்ஃபெக்ஷன் பரவும். அதனால் ஹைஜீன் சொல்லிக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. ஸோ தயவு செஞ்சு குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அடல்ட் சூப்பர்விஷனோட கொஞ்சம் நல்லா ஹைஜீனிக்கான பிளேசஸில் இருந்தால் கண்டிப்பாக சுகாதாரம் இம்பார்ட்டன்ட் தானே இன்ஃபெக்ஷன் குறைக்கிறதுக்கு.
நாய்கள் மூலமாகவோ ஒரு அந்த மீன் பெட்ஸ் வளர்க்குறவங்க வளர்க்குறதுனாலையோ அதனாலே பரவாது அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, நாய்கள் உடம்புல இருக்கிற டிக்ஸ்னாலேயுமே இது பரவுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் இல்லை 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 இதோட டிக்கு வேறு, அதோட டிக்கு வேறு, ஓகேங்களா?
அது உண்மையா? ஓகே.
இது ஆக்சுவலாக மைட்டு, டாக் உடம்புல இருக்கிறது டிக்கு. மைட்டு வேறு, லைஸ் வேறு, டிக்கு வேறு, ஓகேங்களா?
ம். டிக்கு வேற. ம்.
அதாவது பேனுன்றது வேறு, தமிழ் அதுக்கு பேர் என்ன சொல்கிறது தெரியல, வண்டுன்னு சொல்கிறதா இல்லை சிறிய சைஸ் என்ன கடு சரி கரெக்டாக தெரியல. ஆனால் இங்கிலீஷ் பேர் எனக்கு தெரியும், ஏன்னா மெடிக்கலாக தானே படிக்கணும். ஸோ மைட், டிக், லைஸ் மூணு வேறு.
லைஸ். ஓகே.
தலையில் இருக்கிறது லைஸு, இது வந்து மைட்டு, டாக் உடம்புல இருக்கிறது டிக்கு.
ம்.
ஆனால் மூணுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு சில ஷேப்பில் சேஞ்சு, ஒரு சில டென்டக்கல்ஸில் சேஞ்சு இருக்கும். ஓகே,
ஸோ இந்த ஃபீவரில் அஃபெக்ட் ஆனவங்களுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் காமிக்குமா சார்? இந்த நீங்கள் சொன்னீங்க அந்த பூச்சி கடிச்சு வந்து அந்த அச்சு வரும், ஸோ அதை நாங்கள் டார்ச் வச்சு பார்ப்போம். வேறு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குமா?
இதுதான் மெயின் மேம். கடுமையான ஜுரம், குளிர் நடுக்கம், ப்ளஸ் இந்த எஷ்காரு, இந்த மாதிரியான செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இந்த மாதிரி ஏரியாஸ்லேருந்து இந்த மாதிரி கிராஸ்லேண்டில் வந்து வேலை செஞ்ச ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னும் போது டக்குன்னு டாக்டர் யோசிக்கணும், ஓகேங்களா?
ம்.
அதனால தான் டாக்டர்ஸும் வந்து டாக்டர்ஸ் தாண்டி பேஷண்ட்ஸும் வந்து இதெல்லாம் சொல்லணும் டாக்டர்கிட்ட.
ஓகே.
ஏன்னா ஜென்ரலாக ஜுரம்னு சொன்னீங்கன்னா எல்லாரும் மலேரியாவா டெங்குவான்னு ஏதாவது யோசிச்சு மருந்து எழுதி கொடுத்துருவாங்க.
நிஜமா.
இவ்வளோ தூரம் யோசிக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் டாக்டர் கிட்ட சொல்லணும், சார் நான் நாய் கூட விளையாடுற ஒரு ஆள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் ரேபிஸ் ஆங்கிளில் யோசிப்பான். சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டுகளில் போய் வேலை செஞ்சு இந்த மாதிரி புஷ்ஷில் விளையாடலாம், அப்போ வந்து scrub typhus ஆங்கிளில் யோசிப்பார். புரியுதா நான் சொல்கிறது?
இதுவுமே வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து தான் கண்டுபிடிப்பாங்களா சார்?
ஆமாம், ஸ்க்ரப் typhus ஆன்டிஜென்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, அதில் நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்ததுன்னா கன்ஃபார்ம் ஆகிடும். அதை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க.
ஆ.
ரெண்டாவது முக்கியமானது எஷ்கார். எஷ்கார் அந்த ஓட்டையை பார்த்துட்டிங்கன்னா கண்ணை மூடிட்டு ஸ்க்ரப் டைஃபஸ்ன்னு போட்டே ஆகணும். அப்படி போடலைன்னா அவன் டாக்டரே கிடையாது.
ஸோ ஸ்க்ரப் டைப்ஸில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, இவ்வளோ இதை பாதிக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து நிறையா விஷயங்கள் பேசலாம். நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி மேடம், thank you.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.